ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம அறநெறி கதைகள்ன்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கி ஒரு தத்துவமான ஒரு கதையை நம்ம கேட்க போகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதேமாரி நிறைய கதைகளை கண்டினியூ பண்ணுவேன். இப்போ நம்ம இந்த கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான குளம் காய்ஸ். அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கு ஒன்று வசிச்சு வருது ரொம்ப நாளாக. அந்த கொக்குக்கு வந்து ரொம்ப வயசாகிடுச்சு. அதால் சரியாக மீன்களை பிடிச்சி வேட்டையாடி சாப்பிட முடியல. அதனால் அந்த கொக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளானை போடுது. எப்படியாவது இந்த மீனோட அனுமதியோட அந்த மீன்களை நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போடுது. அடுத்த நாள் என்ன பண்ணுது, காலங்காத்தாலே போய் அந்த குளத்துக்கு நடுவில் இருக்க ஒரு கல் மேலே போய் அந்த கொக்கு உட்காருது. ஆனால் எந்த மீனையுமே சாப்பிடாம அப்படியே அமைதியாகவே உட்காந்துட்டே இருக்குது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த குளத்துல இருக்கிற ஒரு நண்டு வந்து கொக்கு கிட்ட வந்து, என்னாச்சு உனக்கு, ஏன் பசி இல்லையா, இல்லை உடம்பு சரியில்லையா, எதுக்காக நீ எந்த மீனுமே சாப்பிட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கை பார்த்து கேட்குது. அதுக்கு அந்த கொக்கு சொல்லுது, இல்லை நான் நிறைய மீன்களை கொன்று சாப்பிட்டு நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன், அதனால இதுக்கு மேலே நான் மீன்களை சாப்பிட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்கள் இன்னும் கொஞ்சம் நாள்ல சாக போகுது, நான் எதுக்கு அதுங்களை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எதையுமே சாப்பிடலை அப்படின்னு சொல்லி அந்த நண்டுக்கிட்ட சொல்லுது. அதை கேட்ட உடனே அந்த நண்டு ரொம்ப ஷாக் ஆகுது. எதனால், ஏன் நாங்கள்லாம் சாக போகிறோமா அப்படின்னு கேட்குது. ஆமாம், நீங்கள்லாம் சாக போகிறீங்க, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன். இந்த சைடில் வந்து ரெண்டு வேடர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து இந்த நாட்டோட அரசர் வந்து இந்த குளத்தை வந்து வத்த வச்சு இதை வந்து வயலாக பயன்படுத்த சொல்லியிருக்காரு. அதனால இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த குளத்தை வந்து சுத்தமாக தண்ணிகள்லாம் எடுத்துட்டு வத்த வச்சுட்டு இந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க. அந்த நேரம் இங்கே இருக்கிற மீன்களெல்லாம் பிடிச்சிருவாங்க, கண்டிப்பாக இந்த மீன்கள்லாம் இறந்துரும். அதனால தான் நான் இந்த மீன்களை வந்து நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொக்கு வந்து நண்டுக்கிட்ட சொல்லுது. இதை கேட்ட நண்டு என்ன பண்ணுது, எல்லா மீன்களையும் பார்த்து நம்ம அழிய போகிறோம், இந்த குளம் இன்னும் கொஞ்ச நாளில் வத்த போகுது, நம்மளை எல்லாரையுமே பிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த நண்டு வந்து வருத்தத்தோட எல்லா மீன்கள்கிட்டையும் சொல்லுது. இந்த மீன்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த விஷயத்தை தெரிஞ்ச ஆள்கிட்டே நம்ம போய் கேட்கலாம் அப்படின்ட்டு எல்லா மீன்களும் நண்டும் சேர்ந்து வந்து கொக்கு கிட்ட கேட்குது. எங்களை எப்படியாவது காப்பாற்று, இதுக்கு வேற எந்த வழியுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கொக்கு கிட்ட கேட்குது. இருக்குது, அதுக்கு ஒரு வழி இருக்குது. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளம் வந்து இந்த காட்டோட நடுப்பகுதியில் இருக்குது. அது எப்போவுமே வத்தாத குளம். அங்கே போனீங்கன்னா நீங்கள் எல்லாருமே உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொக்கு சொல்லுது. நாங்கள் எப்படி அங்கே போக முடியும், அங்கே போகிறதுக்கு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லா மீன்களும் ரொம்ப கவலையோடு இருக்குது. அப்போ கொக்கு சொல்லுது, இல்லை என்கிட்ட வேணா வந்து ஒரு திட்டம் இருக்குது, அந்த திட்டத்துக்கு நீங்கள் சம்மதிச்சிங்க அப்படின்னா உங்களை நான் ஒவ்வொருத்தராக நான் கூட்டிகிட்டு போகிறேன் அங்கே அப்படின்னு சொல்லி அந்த கொக்கு சொல்லுது. கேட்ட நண்டு வந்து என்ன சொல்லுது, சரி நாங்கள்லாம் தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த கொக்கு கிட்ட கேட்குது. அதுக்கு அந்த கொக்கு சொல்லுது, நான் தினமும் வந்து அந்த குளத்து பக்கத்தில் என்னோட நண்பர்களை பார்க்க நான் போவேன். நான் போகும்போதெல்லாம் என்னோட வாயில் கொஞ்சம் தண்ணியை நிரப்பிக்கிட்டு உங்களில் ஒவ்வொருத்தராக நாங்கள் கூட்டிகிட்டு போய் தினம் தினம் ஒவ்வொருத்தராக நாங்கள் விட்டுடுறேன், நீங்கள் நிறைய பேர் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கொக்கு சொல்லுது. இந்த மீன்களும் அந்த நண்டும் வேறு வழியே இல்லாமல், சரி நீங்கள் போகும்போதெல்லாம் எங்களில் ஒரு ஆளை நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த கொக்குக்கு சம்மதிக்குதுங்க. உடனே அந்த கொக்கு வந்து, சரி நான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரேன், நாளைக்கு நாங்கள் போவோம், உங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புது. அடுத்த நாள் கொக்கு வந்து குளத்துல வந்து நிற்குது. இந்த மாதிரி இன்னைக்கு யார் என் கூட வரப்போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ வந்து ஒரு மீன் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த கொக்கு எப்பவும் போல் வாயில் கொஞ்சம் தண்ணியை நிரப்பிக்கிட்டு அந்த மீனை தூக்கி அந்த தண்ணியில் வச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு பறந்து போகுது. கொஞ்சம் தூரம் போய் அந்த கொக்கு என்ன பண்ணுது, இந்த மீனை அப்படியே முழுங்கிட்டு தண்ணியை கொப்பளிச்சு கீழே துப்பிட்டு அங்கேருந்து கொக்கு வந்து ஒரு வஞ்ச புன்னகையோடு அங்கேருந்து கிளம்பிடுச்சு. இதே மாதிரியே தினம் தினம் நிறைய மீன்களை கொண்டு போய் கொண்டு போய் அந்த இடத்துல விடுறேன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி போகிற வழியிலே அது வந்து முழுங்கி சாப்பிட்டு தன்னோட பசியை தீர்த்துக்குச்சு. இதே மாதிரி நிறைய நாட்கள் கடந்து போனதுக்கப்புறம் அந்த நண்டுக்கு அந்த குளத்தை பார்க்கணுன்னு ஆசை வருது. அதனால கொக்கு கிட்ட போய் இன்னைக்கு ஒரு நாள் மீன் வேண்டாம், என்ன அங்கே கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த கொக்கு கிட்ட கேட்குது. உடனே அந்த கொக்கு சிரிச்சுக்கிட்டு தன்னோட மனசுல இன்னைக்கு நம்ம மீன் சாப்பிட போறதில்ல, இன்னைக்கு நம்ம நண்டு சாப்பிட போறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதே மாதிரியே வாயில தண்ணியை நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நண்டை தூக்கி தன்னோட வாயில வச்சுக்கிட்டு அங்கேருந்து ரொம்ப தூரம் பறந்து போகுது. ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்கும்போது நண்டுக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்குது. என்னடா இது, இந்த கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் குளமே தெரியலையே, நம்ம குளத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நண்டு வந்து அந்த கொக்கோட வாய்க்குள்ளே முழுங்குறத உணர ஆரம்பிக்குது. ஓ, என்னை முழுங்குறதுக்காக தான் நீ இந்த மாதிரி என்னை கொண்டு வந்தியா? அது மட்டும் இல்லாமல் என் பேச்சை கேட்டு எத்தனையோ மீன்கள் உன் கூட வந்திருக்கு, எல்லா மீன்களையும் நீ இப்படி தான் கொண்டிருக்க, இது நீ பண்ணது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் தெரியுமா? இதுக்கு நானும் துணை போயிட்டேன், அதனால நான் இல்லைனாலும் சரி கண்டிப்பாக உன்னை இதுக்கு மேலே இந்த தப்பை நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்டு என்ன பண்ணுது, அந்த கொக்கோட தொண்டைக்குள்ளே போகும்போது அதோட நாக்கை துண்டிச்சுட்டு அதோட தொண்டைக்குள்ளே போயிடுது. நாக்கு துண்டிக்கப்பட்டவொன்னே அந்த கொக்கால் அந்த வலியை தாங்க முடியாமல் ரொம்ப கதறி கதறி அழுகுது. நான் பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கு ரொம்ப கதறி கதறி அழுகுது. அதுக்கப்புறம் சில நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் அந்த கொக்கு உண்மையாலுமே சாப்பிட முடியாமல் போய் தான் செஞ்ச தவறை நினச்சி ரொம்ப வருந்தி வருந்தி கடைசியில் அந்த கொக்கு இறந்தே போகுது. இந்த கதையிலேருந்து நமக்கு தெரிய வர போகிற விளக்கம் என்ன அப்படின்னா, நம்மளை நம்பி வர்றவங்கள எப்பவுமே நம்மளோட சுயநலத்துக்காக பயன்படுத்திக்க கூடாது. அப்படி நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இதே போல் ஒரு துரோகத்தினால நம்ம நாமளே இழக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த இழப்பு நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளை சார்ந்தவங்களையும் கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம வாழ்க்கையிலேருந்து துரோகங்கிற அந்த வார்த்தையும் சரி அந்த செயலையும் சரி நம்ம தவிர்க்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Okay guys, see you. இன்னொரு அற்புதமான கதையில் நம்ம மீட் பண்ணலாம்.